அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய ஜனாதிபதி பொது தேர்தலில் எமது சங்க சின்னம் சார்பாக பொது மக்கள் கட்டமைப்பு அனைவரும் ஒன்றிணைந்து சிவில் சமூகம் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வடகிழக்கிலே சங்கு சின்னத்திற்காக திரு அரியநேந்திரம் ஐயாவை நியமித்து அதற்கான வேலை திட்டங்கள் முழுவீச்சிலே அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ் தமிழை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து பிரதேசங்களிலும் இந்த பிரச்சார நடவடிக்கை வெகு ஆக்ரோஷமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களிடையே பெரிய வரவேற்பையும் அது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தேர்தலிலே எமது தேசியம் சார்ந்த சிந்தனைகளிலே நாங்கள் முழு மூச்சுடன் அந்த தேசியத்தின் வெற்றியை உறுதி செய்வதற்காக திரு அரியநேந்திரம் ஐயாவுக்கு சங்க சின்னத்திற்கு அந்த வாக்கை அளிக்க வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டுடன் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை வடமராட்சி கிழக்கு பகுதியிலே ஜனநாயக போராளிகள் கட்சிகள் சார்பாக வேந்தண்ணையின் வழிநடத்தலே நாங்கள் இதை வெகு தீவிரமாக இதை நாங்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். எமது அணியினர் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைத்து மக்களும் அணிதிரண்டு இந்த சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஆந்திராசா சுரேஷ்குமார். நன்றி.
அப்படி தான் ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்.
ஆனா பலம் பிரிய இடம் பிரியும். இடம் புரிய இடம் புரிய இடம் பிரியனா காசு கூட, பலம் பிரியனா காசு கூட வருது.
மெயின் ரோடு வழியை பாருங்க.
நம்ம கலைஞர் கொடுத்து.
<laughs>
ரைட்.
வணக்கம். நான் தாளையடி கடுத்தள கூட்டுறவு சங்க செயலாளர். என்னுடைய பெயர் பி சுதா. இன்றைய நாள் எமது பொது வேட்பா வேட்பாளராகிய அரியநேந்திரன் ஐயாவுக்கு எமது பிரச்சார நடவடிக்கைகள் இன்று கிராம முறையாக செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த தேசத்தில் இவ்வளோ காலமும் நாங்கள் எட்டு வருஷமாக இந்த இங்கு நடந்த எலெக்ஷன் ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள வேட்பாளருக்கு தான் முன்மாதிரி முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் இவ்வளோ காலமும். அதில் அதில் முன்மாதிரியாக இருந்தும் எந்த விதமான பிரயோசனமும் எமது மக்களாகிய ஒருவருக்கும் கிடைக்கவில்லை. கடந்த இந்த வருடம் எமது பொது வேட்பாளர், அதாவது தமிழ் கட்சிகளின் பொது வேட்பாளராக திருவாளர் ஐயா திரு அரியநேந்திரன் ஐயா செய்ய செய்யப்பட்டு எமது மக்களால் அவரும் போற்றப்பட வேண்டிய தற்போது நிலையில் அந்த மக்களாகிய அவர் மக்களாகிய எல்லா அனைவரும் எமது பொது வேட்பாளர் ஐயா அரியநேந்திரன் ஐயாவுக்கு போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.